புது புது ட்ரெண்டிங் வீடியோக்களை பார்க்க நம்ம Tamil Trend சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
ரோபோ சங்கர் அவர்களுடைய மறைவு ஒட்டுமொத்த ரசிகர்களையும் திரை உலகினரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கக்கூடிய நிலையில் கிட்டத்தட்ட நாற்பத்தாறு வயது தான் ஆகின்றது. நாற்பத்தாறு வயதிலேயே ரோபோ சங்கர் அவர்களுக்கு திடீரென என்ன நடந்தது, ஏன் காலமானார் அப்படின்னுட்டு அவருக்கு சிகிச்சை அளித்த மருத்துவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய அதிர்ச்சி தகவலை பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ரோபோ சங்கர் அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடையணும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். நடிகர் ரோபோ சங்கர் அவர்கள் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் பதினெட்டாம் தேதி இரவு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றிருந்த போது காலமானார் அப்படின்ட்டு செய்திகள் வெளியாகி இருந்தது. அவரது உயிரை காப்பாற்ற கடைசி நேரத்தில் சிகிச்சை பார்த்த ஜெம் மருத்துவமனையை சேர்ந்தவர்கள், அதாவது மருத்துவமனையை சேர்ந்த மருத்துவர்கள் பார்த்தீங்கன்னா பல்வேறு தகவலை சொல்லியிருக்காங்க. குறிப்பாக ஒரு மருத்துவ அறிக்கையையே வெளியிட்டிருக்காங்க. ரோபோ சங்கர் அவர்களை பற்றி நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். விஜய் டிவியில் ஒளிபரப்பான கலக்கப்போவது யாரு நிகழ்ச்சி மூலமாக தமிழ் சினிமாவிற்குள்ளார நுழைந்து ரொம்பவே கஷ்டப்பட்டு தனக்குன்னு ஒரு இடத்தை பிடித்திருக்கின்றார். இப்படியாப்பட்ட ரோபோ சங்கர் அவர்கள் அடிக்கடி உடல்நிலை பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார். மஞ்சள் காமாலையாலையும் பாதிக்கப்பட்டு மீண்டு வந்தார். இப்படி ஒரு சூழ்நிலைகளை பார்த்தீங்கன்னா கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி, குறிப்பாக செப்டம்பர் பதினாறாம் தேதி ஒரு படத்தினுடைய ஷூட்டிங்கில் இருந்தபோது மயக்கமடைந்து கீழே விழுந்தார். அதன் பிறகு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். கடைசியாக ஜெம் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக ரோபோ சங்கர் அவர்கள் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில தான் அவருக்கு என்ன நடந்தது அப்படின்றத பற்றி மருத்துவர்கள் தற்போது இந்த தகவலை வெளியிட்டிருக்காங்க. ரோபோ சங்கர் அவர்களுக்கு இரைப்பை குடல் இரத்தப்போக்கு அதிகம் ஏற்பட்ட நிலையில பல உடல் உறுப்புகள் தொடர்ந்து திடீரென செயலிழந்து கொண்டே இருந்ததாம். அவரை காப்பாற்ற எவ்வளவோ போராடியும் காப்பாற்ற முடியலை. ஒரு கட்டத்தில் கோமா நிலைக்கு ரோபோ சங்கர் அவர்கள் சென்று விட்டார். அதன் பிறகு காலமாகிவிட்டார் அப்படின்னுட்டு சிகிச்சை அளித்த மருத்துவர்கள் சொல்லியிருக்காங்க. எவ்வளவோ போராடியும் செப்டம்பர் பதினெட்டு இரவு ஒன்பது ஐந்து மணி அளவில் ரோபோ சங்கர் அவர்கள் காலமானார் அப்படின்னுட்டு ஜெம் மருத்துவமனை மருத்துவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த தகவலை வெளியிட்டிருக்காங்க.